எல்லாருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நம்ம பூஜை அறையை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக வரவேற்பு அறையை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம படுக்கை அறையை பற்றி பார்க்க போகிறோம், அதாவது பெட்ரூம். சரிங்களா? இப்போது படுக்கை அறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ஒரே ஒரு திசை தான் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா தென்மேற்கு திசை. திசையிலன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 8 திசை இருக்குது. ஆனால் 8 திசையும் இருந்தால் கூட இந்த பெட்ரூம் தென்மேற்கு திசையில் தான் அமைக்கணும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வேறு திசை சொல்லப்படலை. இதில் இரண்டாம் பட்சமாக அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றுத்துலேயும் பார்த்துட்ருக்குறோம். ஆனால் அப்படி எதுவும் இதில் குறிப்பிடப்படலை. இதில் ஒரு வித்தியாசம் என்னென்னா, கூடுதல் படுக்கை அறை, அதாவது கூடுதலாக நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்றுக்கு மேலே நம்ம அமைக்கணும் அப்படின்னா அதை வேணால் நம்ம கிழக்கு, மேற்கு, தெற்கு ஆகிய திசைகளில் நம்ம அமைக்கலாம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் கூடுதல் படுக்கை அறையை தான் சொல்லப்பட்டிருக்க தவிர நம்ம வேறு வேறு திசையில் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படலை. இப்போது அதை சார்ந்த சில விஷயங்கள் பற்றி பார்க்கலாம். படுக்கை அறையில் பொதுவாகவே கண்ணாடி வைப்பாங்க. முகம் பார்க்கும் கண்ணாடி இருக்கும் இல்லையா? அது பார்த்தோம்னா படுக்கை அறையில் பிரதிபலிக்கக்கூடாது, அதாவது படுக்கை அறைக்கு நேராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த படுக்கை அறையில் அலமாரிகள்லாம் இருக்கும், அதாவது ஸ்லாப் இருக்கும் இல்லையா? அது பார்த்தோம்னா தென்மேற்கு மூலையில் இருக்கணும், அதுவும் வடக்கு பார்த்தா மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போது பெட்ரூமில் எப்படி படுக்கணும் அப்படின்னா தெற்கே தலை வைத்து வடக்கே கால் நீட்டி படுக்கணும், அதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதோடு இல்லாமல் சில குறிப்புகள் இதில் நான் எழுதியிருக்கேன், அதை நீங்களே படித்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் இரண்டாம் பட்சமாக மேற்கில் தலை வைத்து கிழக்கில் கால் நீட்டி படுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி நம்ம படுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அதிகரிக்கும் அப்படின்னு ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்குங்க. சரிங்க. இதில் உங்களுக்கு தேவையான சில விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இப்போது ஒரு வீட்டில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சமையலறை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த சமையலறை மட்டும் நம்ம தவறுதலாக வேற ஒரு திக்குகளில் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அது குடும்பத் தலைவரை பாதிக்கும். அதனால் எந்த சரியான திக்குகளில் சமையலறையை நம்ம அமைச்சோம் அப்படின்னா அந்த வீட்டு தலைவருக்கு நன்மையை தரும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.